நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பாக ஆ ராசா நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஹெலிகாப்டர் மூலம் இன்று உதகைக்கு வருகை புரிந்தார். அவரை நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பாமு முபாரக், சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள் புத்தகம் வழங்கி சால்வை அணிவித்து வரவேற்பளித்தனர்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.